விருச்சிக ராசியில் பிறந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சமான ஒரு ராசி தான் விருச்சிக ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதியாகவே வருபவர் சந்திரன் தான். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சந்திரன் வந்து எங்களுக்கு நீச்சம் சார், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு சார். அப்படிலாம் இல்லை. தாய் தந்தையினுடைய உடலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அவர்களிடம் கிடைக்க வேண்டிய சொத்து, பணம், காசு கிடைக்கும். அரசாங்கத்திடம் சில பிரச்சனைகளில் மாட்டிய விருச்சிக ராசிக்கு விமோச்சனம் கிடைக்கும். ஒரு கேமரா வாங்குறவங்க, ஒரு எலக்ட்ரானிக் சாதனம் வாங்குறவங்க, சார் வீட்டுக்கு ஒரு யூபிஎஸ் வாங்க முடியுமா சார்? வாங்கிக்கலாம் சார். ஒரு சிபியூ புதுசு அப்கிரேட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், பண்ணிக்கலாம் சார். இவ்வளோ நாள் நான் சிஸ்டத்திலே இருந்துட்டேன் சார், லேப்டாப் ஒன்று மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு எலக்ட்ரானிக் சம்பந்தமான அப்கிரேட். சார் ஒரு செல்ஃபோன் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக அப்கிரேடடாக நெக்ஸ்ட் வெர்சன் வாங்கிக்கலாம் சார் கண்டிப்பாக. என்ன காரணம்? அஞ்சாம் இடத்து சனி பகவான் நல்ல விதமான புதிய பொருள்களை வாங்கி, இதிலெல்லாம் எதை வச்சு சொல்கிறோன்னா, பக்தி கஃபே நேயர்களின் விருச்சிக ராசிக்கான சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். இப்போ பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு ரொம்ப அருமையாக நிறைய விஷயங்கள் சொன்னோம். அது மாதிரி விருச்சிக ராசிக்கு இப்போ பார்ப்போம். விருச்சகம் அப்படிங்கிற ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு சனி பகவான் செல்கிறார். அது ஒரு நல்ல விஷயம் தான், இல்லைன்னு மறுக்க முடியாது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் இடம். சரி, அடுத்தது பாருங்க, இதுவரை உங்களுக்கு சப்போர்ட் பண்ண குரு பகவான் அவர் எட்டாம் இடத்துக்கு போறார். உங்களுக்கு எப்போ பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் போயிடுறாரு. அடுத்தது, இதுவரை உங்கள் ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்த ராகு அவர் இப்போ நாலாம் இடத்துக்கு வரப்போறார். இதுவரை உங்களுடைய பதினோராம் இடத்தில் இருந்து வந்த கேது பத்தாம் இடத்துக்கு போறார். உங்களுக்கு தொழிலை கொடுக்கறதே சூரிய பகவான் தான். ஸோ பத்தாம் இடத்துக்கு அதிபதி சூரியன். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில விருச்சிக ராசியில் இருந்த மாணவ செல்வங்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல பலன்கள் நடக்கும். விருச்சிக ராசியில பிறந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சமான ஒரு ராசி தான் விருச்சிக ராசி. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதியாகவே வருபவர் சந்திரன் தான். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சந்திரன் வந்து எங்களுக்கு நீச்சம் சார், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு சார். அப்படிலாம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கால புருஷனினுடைய எட்டாவது ராசி தான் நீங்கள். இந்த எட்டாவது ராசியில பிறந்த நீங்க உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய ராசி வந்து ஒன்பதாவது ராசி. இந்த ஒன்பதாம் இடம் தான் பாதகம். ஸ்திரத்துக்கு ஒன்பது பாதகம். அப்ப அந்த ஒன்பதாம் அதிபதி நீச்சமாகிறது, பாதகாதிபதி நீச்சமாகிறது தான் யோக ஜாதகம். அதுல சந்தேகமே கிடையாது. ஸோ நல்ல விஷயம். தாய் தந்தையினுடைய உடலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அவர்களிடம் கிடைக்க வேண்டிய சொத்து, பணம், காசு கிடைக்கும். அரசாங்கத்திடம் சில பிரச்சனைகளில் மாட்டிய விருச்சிக ராசிக்கு விமோச்சனம் கிடைக்கும். இது என்ன சார் புரியலையே சார். சில பேர் பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாமல் மாட்டிக்குவாங்க. லோன், இப்போ லோன் வாங்கியிருப்போம், நம்ம லோனை கரெக்டாக ரீபே பண்ணியிருப்போம். அந்த லோன் ரீபேமெண்ட்டுக்கு இந்த விருச்சிக ராசி என்ன பண்ணுன்னா, என்ஓசி வாங்காமல் அப்புறம் வாங்கிக்கலாம் சார் அப்படின்னு மறந்துடும். அப்புறம் ஆர்சி புக்கை வாங்கிட்டு லோனை கட்டிட்டு என்ஓசி வாங்காமல் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு அப்புறம் ஓட்டர் ஐடியில் ஃபோட்டோ மாறி வந்துடும். ஏன்னா ஒர்க்கு நிறைய பேருக்கு வர்ற இடத்துல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம். அதில் அந்த மாதிரி விஷயங்களில் இப்போ அப்ளை பண்ணால் கிடச்சிரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸில் இந்த சரியான என்னது பேன் கார்டு அதெல்லாம் கனெக்ட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஏன்னா பத்தாம் இடத்து சூரியன் உங்களை வாழ வைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அஞ்சாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு நற்பெயரை ஏற்படுத்தும். நல்ல பெயரை வாங்க வேண்டும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நல்ல பெயரை வாங்குறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ சீக்கிரமே போயிடுவார். எங்கே போயிடுவார்னா எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். நல்லா பாருங்க, எட்டாம் இடத்துக்கு போகிறது எல்லாருமே தப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொல்லுங்க? ரெண்டாம் இடத்தை பாப்பாரா இல்லையா? விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடம் தன் வீடு குரு பகவானுக்கு. நீங்கள் நல்லா பாருங்க, ஏழுல இருந்து உங்களை பார்த்தாரே, என்ன நீங்கள் சந்தோஷம் அடைஞ்சீங்க? இப்போ பாருங்க, மிதுனத்துக்கு போய் தனுசை பார்ப்பார், நல்லா இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள், வணிகப் பொருட்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தான் செய்கிற தொழிலில் சில பொருட்கள் தேவைப்படும். அது என்னன்னு கேட்டால் கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு சில பொருள்கள், அது நிறைய சொல்லலாம். ஒரு லேத் ஒர்க் ஷாப் வச்சுருக்கவங்க, அல்லது ஒரு வெல்டிங் ஒர்க் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அல்லது எல்லா தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சார் இதுக்கு ஒரு அப்கிரேடுக்கு ஒரு பொருள் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன் சார், ஒரு பஞ்சர் ஓட்டுறது கூட சில நவீனமான பொருள்கள் இருக்குது. அந்த மாதிரி பொருள்கள் வாங்கி கொள்வதற்கு சரியான நேரம். எலக்ட்ரானிக் பொருள்கள் பயன்படுத்துகிறவங்களுக்கு, ஒரு கேமரா வாங்குறவங்க, ஒரு எலக்ட்ரானிக் சாதனம் வாங்குறவங்க, சார் வீட்டுக்கு ஒரு யூபிஎஸ் வாங்க முடியுமா சார்? வாங்கிக்கலாம் சார். ஒரு சிபியூ புதுசு அப்கிரேட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், பண்ணிக்கலாம் சார். இவ்வளோ நாள் நான் சிஸ்டத்திலே இருந்துட்டேன் சார், லேப்டாப் ஒன்று மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு எலக்ட்ரானிக் சம்மந்தமான அப்கிரேட். சில பேர் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி வந்து நான் இவ்வளோ காலம் இந்தியாவிலே வேலை செஞ்சுட்டேன் சார், கொஞ்சம் வெளிநாடு முயற்சி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். விருச்சிக ராசி வெளிநாடு போகக்கூடிய ராசி தான், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா நீர் ராசி. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்த லெவல் போக்குறதுக்கான நல்ல முயற்சி விருச்சிக ராசியில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே கிடைக்கும். சில பேர் கேட்குறாங்க, சார் ஒரு செல்ஃபோன் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக அப்கிரேடடாக நெக்ஸ்ட் வெர்சன் வாங்கிக்கலாம் சார். கண்டிப்பாக. என்ன காரணம்? அஞ்சாம் இடத்து சனி பகவான் நல்ல விதமான புதிய பொருள்களை வாங்கி, இதிலெல்லாம் எதை வச்சு சொல்கிறோன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், நாலு தான் நம்ம வீட்டில் நம்ம குடியிருந்த கோயில்னு சொல்லக்கூடியது ராகு. அந்த ராகு அந்த நாலாம் இடத்துல போய் இருக்கார். நம்ம குடியிருந்த கோயில்னு சொல்லக்கூடிய இடம் நாலாம் இடம். அந்த இடத்துல இப்போ ராகு பகவான் வந்து பிளேஸ் ஆயிருக்கார். ஸோ அந்த ராகு என்ன பண்ணுவார்? ஓஹோ இதெல்லாம் மாற்றி விட்டுலாம், அதெல்லாம் மாற்றி விட்டுலாம், அப்படியா புதுசு புதுசாக வாங்கி தருவார். அதுக்கெல்லாம் பணம் வருமா சார்? கண்டிப்பாக வரும். பண வரவு நன்றாக இருக்கும், மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும், அரசியல்வாதிகளுக்கு நன்றாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு உடலில் இருந்து வந்த சொல்ல முடியாத சில தொந்தரவுகள், எங்கே வலிக்குதுன்னே சொல்ல முடியாது, எங்கே என்ன நடக்குதுன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிரும். குறிப்பாக பெண்களுக்கு இருந்து வந்த முடி கொட்டும் பிரச்சனை விருச்சிக ராசியில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏழில் குரு இருந்துச்சா அந்த முடி கொட்டும் பிரச்சனைகள் சரியாயிடும். எப்படி சார் சரியாகும்னு கேட்பீங்க. அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைச்சிரும். எனர்ஜி எப்படி கிடைக்கும் சார்? ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். ஸ்ட்ரெஸ் எப்படி சார் குறையும்? அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்னப்பா பிரச்சனை? அந்த எது பிரச்சனையாக இருக்கிறதோ அது சால்வ் ஆகிட்டா ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிரும். ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிட்டா உடம்புல பலமாயிடும். உடம்பு பலமாயிட்டா முடி கொட்டக்கூடிய பிரச்சனைகள் நின்று. இந்த விருச்சிக ராசியில் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு மருத்துவ ரீதியான வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டோம். அடுத்தது இப்போ என்ன சொல்ல போகிறோன்னா, எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் இந்த கல்யாண பிரச்சனை தான் சார் எனக்கு பெரிய பிரச்சனை சார், பார்க்குறவன்லாம் கேட்குறான் சார். அதுலேயும் பெரிய தொந்தரவு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை விட சின்ன பையனுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு சார். இந்த வருத்தத்தை விலக்கி தரப்போவது உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மாங்கல்ய ஸ்தானத்தில் இருக்கிறார். சில பேருக்கு விதியின் காரணத்தினால் அல்லது போன ஜென்மத்தில் செய்த தவறின் காரணத்தினால் முதல் கல்யாணத்தில் ஏதாவது ஒரு சிறு தொந்தரவு இருந்திருக்கலாம். அதையெல்லாம் சால்வாகி இரண்டாவது திருமணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கெல்லாம் போவாங்க, நிறைய கோயிலுக்கு போவாங்க. குறிப்பாக இந்த சனி பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் விரும்பும் கடவுளின் மந்திரத்தை எழுதலாம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது பர்சன்ட் சாய்ராம் பக்தர்கள் இருக்காங்க, சாய்பாபா பக்தர்கள். அவங்க பேசும்போதே சாய்ராம் வணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்லுங்கள்? விருச்சிக ராசி வந்து காலபுருஷ எட்டாவது ராசியாக இருக்கிறதுனால ஜீவ சமாதி அடைந்த பெரியவர்கள் அவர்களை வணங்குவார்கள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் ஓம் சாய்ராம் அப்படின்னு எழுதுவாங்க. அப்புறம் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த சாய் சரிதம்னு ஒரு புஸ்தகம் இருக்குங்க. நிஜமாவே சொல்கிறேன், இந்த சாய் சரிதம் படிக்கிறவங்களுக்கு கஷ்டமே வராது. அந்த சாய் சரிதத்தை தினமும் படிக்கிறவங்க எப்படி படிப்பாங்க தெரியுமா? அதெல்லாம் பார்க்குறதுக்கே கொடுப்பினை வேணும். அவ்வளோ அருமையான ஒரு புத்தகத்தை படிப்பாங்க. கொஞ்சம் வசதி இருப்பவங்க நிறைய பேர் சாய் சரிதத்தை வாங்கி தானம் கொடுப்பார்கள். சார் எனக்கெல்லாம் நல்லா டெவலப் சார், நான் வருஷம் வருஷம் போனால் ஒரு பத்து புக்கு வாங்கிட்டு வந்து யாருக்கு வேணாலும் கொடுப்பேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாய்பாபாவினுடைய மகிமைகளை தெரிந்து கொள்வதால் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். சார் சாய்பாபா மட்டும்தான் கும்பிடுவோமா? நான் வந்து வேற ஒரு குருஜியை கும்பிட்றேன், பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு சொல்லி ஒரு சுவாமிகள் இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த சித்தர் வழிபாடுகளை செய்வதனால் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு எப்பயுமே விமோச்சனம், அதுக்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக நடைபெறும். ஸோ விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜீவ சமாதி வழிபாடு மாபெரும் வெற்றியை தரும் என்ற நல்ல தகவல் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.